உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய விசாரணைகள் தமிழர்களுக்கான தீர்வை கொடுக்குமா அல்லது உண்மையான குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படுவார்களா? அதற்கான நடவடிக்கை எடுப்பதற்கான களத்தை அனுரா அரசாங்கம் எடுக்குமா? இது பெரும்பாலானவருடைய மனதில் எழும்பி இருக்கக்கூடிய கேள்வி. ஆனால் இந்த கேள்விக்கான விடைகளை நோக்கி பலர் பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிலர்கள் இதை சார்ந்த கருத்துக்களை பதிவிட்டிருக்கின்றார்கள். தற்பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் செய்தியாளர்களிடம் இதை குறித்து அவர் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துகள், இந்த விடயத்தில் அனுரா அரசாங்கம் சிறப்பாக செயல்படுகிறதா அல்லது மாற்று கோணத்தில் அவர்களுடைய பயணங்கள் இருக்கிறதா என்கின்ற விடயங்களை மையப்படுத்தி வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பதிவிட்டிருக்கக்கூடிய கருத்துக்களை நாம் இந்த காணொலியில் பார்க்கலாம். இந்த காணொலிக்குள் நீங்கள் செல்வதற்கு முன்பாக எங்களுடைய இந்த வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளிக்கவில்லை என்றால் பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து அடையும். இன்று திரிகோணமலையிலே தன்னுடைய கட்சி சார்ந்த விடயங்களை நிலைநிறுத்துவதற்கும் வடக்கு கிழக்கு பகுதியில் ஒரு ஒருங்கிணைந்த கட்சி நிர்வாகிகளை நியமிப்பதற்கான களத்தை எடுப்பதற்கும் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இன்று திரிகோணமலைக்கு சென்றிருக்கின்றார். அப்படி சென்ற வைத்தியர் அர்ஜுனா அவர்களிடம் பத்திரிகையாளர்கள் கேள்விகளை கேட்டிருக்கின்றார்கள். அந்த கேள்விகளுக்கு வைத்தியர் அர்ஜுனா குறிப்பிட்டிருக்கக்கூடிய பதில் என்ன? அந்த பதில்தான் உண்மையிலே இன்றைய அரசினுடைய நிலைப்பாடா, இல்லது இன்றைய அரசாங்கம் தமிழ் மக்களுக்கு அல்லது அதாவது தீமைகள் செய்தவர்கள், அதை மக்களுக்கு இன்னல்களை செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்கின்ற தொலைநோக்கு சிந்தனையோடு அவர்கள் பயணிக்கிறார்களா? இந்த கேள்விகளுக்கான விடைகளை நாம் காண்பதற்கு முன்பாக வைத்தியர் அர்ஜுனா குறிப்பிட்ட கருத்துக்களை நாம் பார்ப்பது சிறப்பாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். அனுரா ஆட்சியாளர்கள் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் ஒரு விரைவான நடவடிக்கை எடுத்து குற்றவாளியை கண்டுபிடித்து அவர்களுக்கு தண்டனை கொடுப்பதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற செய்திகள் பரவலாக பேசப்படுகின்றது. அரசு சார்பிலும் தொடர்ச்சியாக அந்த செய்திகள் உறுதிப்படுத்தப்பட்டு கொண்டு இருக்கின்றன. ஆனால் அனுரா அரசாங்கம் அப்படி ஒரு நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டு இருக்கிறதா என்றால் கேள்விக்கணைகள். அவர்கள் இப்பொழுது கைது செய்திருக்கக்கூடிய பிள்ளையான் அவர்கள், பிள்ளையான் அவர்களுடைய சாரதி, இவர்கள் இருவருமே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற விடயம் பரபரப்பாக பேசப்படுகின்றது. ஊடகங்களும் இந்த செய்திகளுக்கு முதன்மை கொடுத்து தங்கள் கருத்துக்களை பதிவிடுகிறார்கள். உண்மையான குற்றவாளியை நாங்கள் நெருங்கிவிட்டோம், இன்னும் மிக விரைவில் அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள், மக்களுக்கான தீர்ப்பை நாங்கள் கொண்டு வந்து நிலைநிறுத்துவோம் என்கின்ற செய்திகள் எல்லாம் சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் யார் யார் பின்னணியில் இருந்தார் என்கின்ற விடயங்களை குறித்த செய்திகள் பரவலாக மக்கள் அறிந்த ஒன்று.
யார் யார் தண்டிக்கப்பட வேண்டும் என்கின்ற பட்டியலும் நீளமானது. அப்படி என்றால் மஹிந்த ராஜபக்சேயும் அவர்களை சார்ந்தவர்களையும் கைது செய்வதற்கு இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருக்கிறதா? அல்லது மைத்திரி அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை இந்த அரசாங்கம் எடுத்திருக்கிறதா? அல்லது இதிலே பிரதான காரணகர்த்தாவாக இருந்த ரணில் விக்ரமசிங்கேவை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை இந்த அரசு எடுத்திருக்கிறதா என்றால் அனைத்துமே கேள்விக்குறிகளாக இருக்கின்றது. இந்த அரசு அம்பைத்தான் கைது செய்திருக்கின்றது, எய்தவர்களை விட்டுவிட்டது. எய்தவர்கள் இன்றும் மனமகிழ்ச்சியுடன் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் மாட்டிக்கொண்டு இருக்கக்கூடிய நபர்களாக அம்புகள் இருக்கின்றது. இந்த அம்புகள் பரிதாபத்திற்குரிய அம்புகளாக இருக்கின்றது. எனவேதான் நான் குறிப்பிடுகின்றேன், அனுரா ஆட்சியாளர்கள் இந்த விடயத்தில் ஒரு நல்ல தீர்வை கொடுப்பார்களா என்றால் அது வேடிக்கையான ஒன்றாக இருக்கிறது. அப்படி ஒரு நல்ல தீர்வு கிடைக்க வேண்டும் என்று மனதார் நான் நினைத்து கொண்டு இருந்தால் கூட, அதாவது மக்களுக்கான ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் என்று நான் மனதிற்குள் நினைத்து கொண்டு இருந்தால் கூட, இந்த அரசாங்கம் அதற்கான களத்தை எடுக்குமா என்றால் கேள்விக்கணைகள் என்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பறைசாற்றியிருக்கின்றார். அனுரா அவர்கள் மீது இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சியினால் அல்லது அரசியல் ரீதியான ஒரு தர்க்கமாகத்தான் வைத்தியர் அர்ஜுனா இந்த கருத்துக்களை எடுத்து வைத்திருக்கிறார் என்று சொல்லிவிட்டு நாம் இந்த கருத்தை ஒரு ஓரமாக எடுத்துவிட்டு நகர்ந்து செல்ல முடியாது. காரணம், வைத்தியர் அர்ஜுனா குறிப்பிட்டிருக்கக்கூடிய கருத்துகளில் பல சிந்தனைகளை அல்லது பல விடயங்களை சிந்திக்க வேண்டிய களங்கள் மனதிற்குள் இருக்கின்றது. அனுரா அவர்கள் ஆட்சி பீடத்தில் ஏறியவுடனே இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் யார் யார் ஈடுபட்டார்களோ அவர்கள் பாரபட்சமின்றி கைது செய்யப்பட்டு மக்கள் மன்றத்திலே நிறுத்தப்பட்டு அவர்களுக்கான தண்டனை கிடைக்கும் என்ற கருத்தை பதிவிட்டார். அதற்கான ஒரு வேகம் கட்டல் அல்லது அதற்கான நடவடிக்கைகள் வேகம் கட்ட தொடங்கி இருக்கிறது என்கின்ற செய்திகள் எல்லாம் பரப்பப்பட்டது. அந்த பரப்பப்பட்ட செய்திகள் செயல் வடிவம் கண்டதா என்றால் திடீரென்று பிள்ளையான் அவர்களை கைது செய்தார்கள். பிள்ளையான் அவர்களை கைது செய்த விடயம் வேறொரு காரணத்தை குறிப்பிட்டார்கள். பேராசிரியர் ஒருவர் காணாமல் சென்ற விடயத்தை மையப்படுத்தி அது சார்ந்ததை விசாரிப்பதற்கான களத்தை எடுத்துக்கொண்டுதான் பிள்ளையான் அவர்களை கைது செய்திருக்கிறோம் என்று குறிப்பிட்டார்கள். சுமார் 72 மணி நேரம் பிள்ளையான் அவர்களிடம் ஒரு விசாரணை நடத்தப்பட்டது. அந்த விசாரணையில் என்ன விடயங்கள் எடுத்து வைக்கப்பட்டது என்பது கடைசி வரை கேள்விக்குறியாகவே இருந்தது என்பதுதான் நிஜம்.
தற்பொழுது பிள்ளையான் அவர்களை கைது செய்து அவரிடமிருந்து வாக்குமூலம் பெறப்பட்டது என்கின்ற செய்தி சொல்லப்பட்ட அதே வேளையில் அந்த வாக்குமூலத்தை முன்னிலைப்படுத்தி அவருடைய சாரதியும் கைது செய்திருக்கிறார்கள். அந்த சாரதியும் பல விடயங்களை முன்னிலைப்படுத்தி இருக்கிறார் என்கின்ற செய்திகள் சொல்லப்படுகின்றது. ஆனால் இந்த இரு அம்புகள் மட்டும்தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மற்றவர்கள் யாரையும் கைது செய்யாமலே இந்த அரசாங்கம் ஒரு பித்தலாட்ட வேலையை செய்கிறது என்பதை நாம் இங்கு புரிய வேண்டியதாக இருக்கின்றது. இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் மிக பிரதானமான களத்தில் இருந்தவர்கள் முக்கியமான அரசியல் தலைவர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள். அது மஹிந்த ராஜபக்சேயிலிருந்து ஜனாதிபதியாக இருந்த பலர் இதில் தொடர்புடையவர்களாக இருந்தார்கள் என்பது பதிவு. தற்பொழுது கூட பிள்ளையான் அவர்கள் கைது செய்யப்பட்ட மறு நிமிடத்திலிருந்து ஒரு பரபரப்பு செய்தி எடுத்து வைக்கப்பட்டதுண்டு. பிள்ளையான் அவர்களை கைது செய்திருக்கின்றார்கள். அதன் அடுத்த நகர்வாக ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்ற செய்திகள் சொன்னார்கள். ஆனால் அதற்கான களங்கள் எடுத்து வைக்கப்பட்டதா என்றால் இல்லை. தற்பொழுது நமல் ராஜபக்சே அவர்கள் எடுத்து வைத்திருக்கின்ற கருத்து கூட நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. பிள்ளையான் அவர்கள் நியாயமாக செயல்படக்கூடியவர் என்பதை நாங்கள் மனதிற்குள் எங்களுக்கு தெரியும். எனவே அவர் தவறுதலாக தண்டிக்கப்படக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டால் அவரை பாதுகாக்க வேண்டி அதற்கான போராட்டங்களை நாங்கள் எடுப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறோம் என்று அறிவித்திருக்கின்றார்கள். அப்படி என்றால் இவர்கள் யாருமே சட்டத்தின் முன் சிக்க மாட்டார்கள் என்பதும், பிள்ளையான் எவ்வளவுதான் வாக்குமூலம் கொடுத்தாலும் இந்த அரசாங்கம் குற்றவாளிகளை விட்டுவிட்டு ஒட்டுமொத்தமாக அம்புகளைத்தான் இவர்கள் குறிவைப்பார்கள் என்பதும் நிஜமாகத்தான் இருக்கிறதோ என்கின்ற ஐயப்பாடுதான் எழும்புகின்றன. நன்றியுடன் இன்பா.